ம், என்னையா அது? என்னப்பா மேகம் இருட்டிக்கிட்டு வர்றதை பார்த்தா பத்து நாளைக்கு மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் போல இருக்கு. ம்,
மாமா போய் வாயை கழுவு. பத்து நாளைக்கு மழை பெஞ்சா நாங்க சோத்துக்கு என்ன சிங்கி அடிக்கிறது?
என்னடா நடிக்கிறீங்க? உங்களுக்கு தான் ஆவுன்னா உதவி செய்யறதுக்கு சின்னம்மா வர்றாங்கல்ல, செய்கிறாங்கல்ல, நாங்கள் தான் பார்க்குறோம்ல. ம்,
அவங்களே இப்பதான் திருந்திருக்காங்க. இவர் கூட சேர்ந்தா மறுபடியும் கெடுத்துல வச்சிருவாரு. வேலை முடிஞ்சா வீட்டுக்கு போகாம என்ன வெட்டி பேச்சு.
வாங்கம்மா வாங்க.
என்ன அஞ்சல, வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா?
இப்பதாம்மா முடிஞ்சிச்சு.
என்ன அங்கிள், சிமெண்ட் மூட்டை இருக்கிற ரூம் எல்லாம் சேஃப்டியா மூடியாச்சா?
ஆ, அது வந்துமா மிஸ்டர் தொப்லான் அவங்க கொஸ்டின் கேட்டது என்கிட்ட.
அதெல்லாம் மூடியாச்சு மூடியாச்சு.
பதில் யார் சொன்னா என்ன அங்கிள்?
ஓ அப்படிங்கிறீங்களா? எங்க மூணு மாசத்துக்கு முன்னாடி ரெண்டு டன் இரும்பு காணா போச்சு, அது எங்க போச்சு எப்படி போச்சுன்னு சொல்றா பார்க்கலாம்.
நான் ஏன் சொல்லணும்?
அங்கிள்
ம், ஒண்ணுமே புரியல உலகத்துல என்னமோ நடக்குது,
ம்
போயா
மர்மமா இருக்கு.
போயா.
என்னம்மா திடீர்னு?
அது ஒன்றும் இல்லை அஞ்சல, நானும் அம்மா அப்பாலாம் டூருக்கு போகிறோம்.
ம்.
வர ஒரு வாரம் பத்து நாள் ஆகும். அதான்.
ஐயோ, டூருக்கா? எங்களுக்கும் போகணும்னு ஆசைமா.
அவ்வளோதானே, இது திடீர் ப்ரோக்ராம்.
ம்.
நம்ம எல்லாரும் இன்னொரு நாள் ஜாலியாக போகலாம். என்ன?
ஆ
ஆமாம், செலவுக்கு பணம் எல்லாம் இருக்குல்ல?
ஐயோ, பணம்லாம் அதிகமாவே இருக்கு. நீங்க பார்த்து போயிட்டு வாங்க, எங்களுக்கு அதுவே போதும்.
சரி, நான் கிளம்புறேன்.
ம்.
பார்த்து பத்திரமா இரு. போயிட்டு வரேன். வரேங்க.
நான் நான் எடுத்துறேம்மா.
உன்கிட்ட தனியாக பேசலான்னு வந்தேன். ம், பார்ப்போம்.
ஆ.
ம், கொட்ட சொன்னா மழை கொட்ட ஆரம்பிக்குது.
மேஸ்திரி சொல்லி வாய மூடல, அதுக்குள்ள மழை வருது.
ஊத்த வாய சொன்னா மழை ஊத்த ஊத்த ஊத்துது.
அண்ணே, இதோ வர வரேன்.
ஏய் மெதுவா சாப்பிட்றா.
ஏய் தண்ணி குடுறா. மழை வந்தா போதுமே, இந்த ஈபி காரனுக்கு பொறுக்கவே பொறுக்காது.
ஏய் இருட்டில் சாப்பிடாதடா.
இப்ப தின்றா.
சாப்பாடு வேணுமாண்ணே?
சாப்பிடு சாப்பிடு, இன்னும் கொஞ்சம் கொட்டுமா அவனுக்கு.
வானிலை அறிவிப்பு. கனமழை இன்னும் நீடிக்கும் என்பதால் மீனவர்கள் யாரும் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
போயிட்டு வாங்க.
அதையும் கொண்டு வாங்க கறி. நெஞ்சில் முழிச்சா அது எதுவுமே செட் ஆகாது.
மனுஷனும் கிடைக்குது.
ஏய் பண்ணி சீட் எடு முதல்ல.
பேப்பரா வருது.
லெக் பீஸ் எனக்கு தானே?
பாத்தடிடா. எல்லா பீஸும் உனக்கு தான்.
ஓகே அம்மா, லெக் பீஸ் பொரிச்சு.
எப்படியும் முக்காத்தட்டு கறி நீ தான் தின்ன போற.
அது கரெக்டு தான். டீமா சாப்பிட்டா வேலை செய்ய முடியும்.
போனாங்க இன்னும் காணோம். சாப்பிட்றதுக்கு வந்துடுவாங்கல்ல.
எல்லாரும் கடைசி வரைக்கும் இதே மாதிரி ஒத்துமையா இருந்தாலே போதும். அதே எனக்கு சந்தோஷம்.
ஏய்
ஏய்
அண்ணே,
ஏய்
ஐடா.
எல்லாருக்கும் வேணும்ல, புரியுங்க.
ஒரு வாரம் மழை விடாம பெஞ்சிட்டு இருக்கு.
என்ன காஃபி குறைஞ்சிருக்கு?
கையில இருந்த காசெல்லாம் தீர்ந்து போச்சு. இப்போ அரிசியும் தீர்ந்து போச்சு. மழை வேற விடாம அடிச்சிட்டு இருக்கு. என்ன பண்றது?
டேய் என்னடா
அண்ணே,
சாப்பிட்டது ஏதோ ஒத்துக்கலையாடா?
என்னாச்சுண்ணே?
ஆ
விடுங்க.
என்னாச்சுடா?
வீட்டுல இருக்கிற கடைசி காசு.
பார்த்துக்கலாம் அஞ்சு.
ச்சே, இந்த மழை இப்போதைக்கு விடாது போல இருக்குடா.
ஏய் இந்தாடா
ஆ வாங்கிட்டு வாடா.
அஞ்சு வெண்ணி கொண்டு வா.
இதோ வந்துட்டேங்க.
ஏய் மச்சான், முதல்ல அந்த மாத்திரை
ஏய்
அண்ணே,
எடுத்து கொடுறா அவனுக்கு.
இருடா வரேன்.
அது இல்ல, அந்த சின்ன மாத்திரைடா.
அண்ணே எந்திரிங்கண்ணே.
சாப்பிட்டதெல்லாம் வாந்தி எடுக்கிறான்னா இவ்வளோ மாத்திரை கொடுத்துருக்கான்.
மாத்திரை சாப்பிட்டு இந்த தண்ணி குடிங்க, எல்லாம் சரியாயிடும். பார்த்து.
சரி இந்தா
ஏய் ஆ இந்த மாத்திரை முத போடுறா மாப்பிள.
இந்தாடா
முத மெது
போட்டுக்கடா.
ஏய் போடுறா,
பயப்படாதடா, ஒன்றும் இல்லடா.
ஒரு தண்ணி குடுமா.
குடி. மாத்திரை போட்டு கொஞ்ச நேரம் படுறா, சரியா போயிடும். ஆ
ஏய், வாயிலே வச்சுட்டான்டா அவன்.
ஆ
முழுங்குடா, ஏய் முழுங்கிக்க மாப்பிள, முழுங்கிக்க, முழுங்குடா. ஏய் ஏய்
டேய் டேய் மச்சான் மச்சான் என்னடா டேய்
என்னாச்சுண்ணே? இன்னைக்கு யார்கிட்ட போய் அரிசி வாங்குறது? ஒரு வாரமா அண்ணன் தண்ணி இல்லாம படுத்த படுக்கையா இருக்கே, என்ன பண்றது? அண்ணே இந்தாங்கண்ணே சாப்பிடுங்க.
கொஞ்சோண்டு வாங்கி கொடுறா.
அண்ணே சாப்பிடுங்கண்ணே.
குடிடா, அப்பதான் உடம்பு சரியாகும்.
அண்ணே
டேய்
குடுடா.
குடிங்கண்ணே, கஞ்சி தானே.
கொஞ்சம் குடுறா.
அண்ணே சொல்லுண்ணே.
இந்த ஒரு கிளாஸ் மட்டும் நான் குடுறா மச்சான், எந்திரிடா.
அண்ணே கொஞ்சோண்டு குடிங்கண்ணே.
குடிடா கொஞ்சோண்டு.
எது கொடுத்தாலும் வாந்தி வருதுன்னு ஒரு வாய் கூட குடிக்க மாட்டேங்கிறாரு. சின்னம்மாக்கு போனாவது பண்ணுங்கண்ணே.
ஏய், லைன் கிடைக்கலம்மா, இன்னொரு கிளாஸ் ஊத்தி கொடுமா. ஏய்.
தேவிகா, வீட்டுல சமைச்சு நாலு நாள் ஆச்சுக்கா.
என்னம்மா என்னம்மா பண்ண சொல்ற?
உங்ககிட்ட பணம் ஏதாவது
உனக்கு தெரியாதா அஞ்சல, வேலைக்கு போய் பத்து நாள் ஆச்சு. நாங்களே புள்ள குட்டியை வச்சுட்டு கஷ்டப்படுறோம்.
கொஞ்சம் அரிசியாவது.
நீ வந்து கேட்டுட்ட, நான் யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அக்கா, வீட்டுல அரிசி இல்ல, கொஞ்சம் அரிசி தரீங்களா?
மழையில நாங்களே சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கோம். எங்க கிட்ட வந்து கேக்குறியே.
முதல்ல வந்து கேட்டுக்கலாம்ல. என்ன புள்ளம்மா நீ, போய் கஞ்சிச்சு கொடு போ.
ரொம்ப நன்றிக்கா, போயிட்டு வரேன்க்கா.
மத்தது அப்புறம் பாத்துக்கலாம். பாத்து போம்மா.
ஏண்டி நமக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கு.
அதெல்லாம் பாத்துக்கலாம் ஐயா.
ச்சே, இந்த மழை வேற எப்போ விடும்னு தெரியலையே.
ஏய், இந்த நேரத்தில் என்னடா மேஸ்திரி ஊட்ட போட்டு போய் தொலைஞ்சான்? ச்சே
தெரியலடா, எல்லாருக்கும் மனக்கொண்டு நம்பி வந்தா இவனையும் காணோம்.
ச்சே.
என்னடா பண்றது?
சரி, நீ சினிமாக்கு போடுறான், நான் அந்த ஆளுக்கு போடுறேன்.
ஆ, சார்ஜ் வேற போடாம இருக்குது.
மணி வேறாச்சுடா.
உசுர் இருக்கா என்னன்னு தெரியலையே. சுத்தம் கம்மியாக தான் இருக்கு.
என்னடா ஒரு சவுண்டும் இல்லை. ச்சே,
ఈ నంబర్ని ప్రస్తుతం చేరుకోలేము. దయచేసి తర్వాత ప్రయత్నించండి.
இந்த நேரத்தில் எவன் வீட்டுக்கு போய் தொலைஞ்சானே தெரியலடா.
आपके द्वारा डायल किया गया नंबर अभी नेटवर्क
இவங்க லைன் வேற கிடைக்கலையே.
இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலையே.
எல்லா விஷயத்துலையும் தைரியமாக இருப்போம். வாழ்க்கையில் முதல் முறையாக பயம் வருது.
ఈ నంబర్ని ప్రస్తుతం చేరుకోలేము. దయచేసి తర్వాత ప్రయత్నించండి.
ஐயோ,
என் ஒருத்தனால எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கு.
ச்சே, காசை காசுன்னு பார்க்காம கண்ணா பின்னான்னு செலவு பண்ணிட்டு எனக்கு அவனுக்கு மருந்து மாத்திரை வாங்க கூட மற்றவங்களை எதிர்பார்க்க வேண்டியதாக போயிடுச்சடா.
ஏண்டா இப்படியே போனால் நம்ம பொழப்பு என்னடா ஆகுறது?
அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியல. இந்த நேரம் பார்த்து நமக்குன்னு உதவி செய்கிற யாருமே இங்கே இல்லையேடா.
கையில இருந்த காசெல்லாம் செலவாகி போயிடுச்சுடா. சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லையடா. இந்த நேரத்தில் அவன் வேற படுத்த படுக்கையாக கிடக்குறான்.
எனக்கு என்னமோ பயமா இருக்குடா. அவன் சாப்பிட்டு பத்து நாள் ஆகுதுடா.
நாம் அஞ்சு ஆம்பளைங்க இருந்தும் கூட ஒரு பொட்டச்சி அரிசிக்காக வீடு வீடாக அலையிறாளேடா.
டேய், இப்போ பிரச்சனை அது இல்லைடா. அவனை எப்படியாவது எந்திரிச்சு நடமாட வைக்கணும்டா.
என்னங்க கொஞ்சம் இங்க வாங்களேன்.
என்ன வாரேன், இருங்கடா வந்துடுறேன். என்னவா இருக்கும்?
நம்மள மாதிரி இந்த வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் காடு ஆறு மாதம் வீடு ஆறு மாதங்கிற கதை தான். வேலை இருக்கும்போதே சேர்த்து வச்சுக்கிட்டா தான் தப்பிக்க முடியும்.
போங்கடா, நம்மளுக்கு இது மாதிரி நடந்ததே கிடையாதுடா. அஞ்சாம வந்துக்கு அப்புறம்டா இது மாதிரி நடக்குது.
போடா, அவ வந்ததுனால தான் இந்த அளவுக்காவது நம்ம யோசிக்கிறோம். இல்லைன்னா வாங்குற காசெல்லாம் எவ்வளோவது ஒருத்திட்ட போய் கொட்டிட்டு தான் இருந்திருப்போம். பேசுகிறான் இப்போ.
நீ ஏன் மச்சான் வெளியில வந்த?
கை காலெல்லாம் ஒரே வலியா இருக்கு மச்சான்.
ஏண்டா மாறி உள்ளதானடா வந்தான், அவனை தைலம் தேய்ச்சி விட சொல்ல வேண்டியதானே?
மாறிதானே?
ம்.
என்னங்க இப்படியா ஆளாளுக்கு யோசிச்சுட்டே இருந்தா என்ன பண்றதா உத்தேசம்?
அதான் எங்களுக்கும் ஒன்றும் புரியல அஞ்சு.
புரியலனா?
எங்களுக்கு மேஸ்திரி முதலாளியும் விட்டால் வேறு யாரையும் தெரியாது. அதையும் மீறி எவன்கிட்டயாவது போய் கடன் கேட்டால் எங்களுக்குன்னு எவனும் தரமாட்டான்.
அதான் எனக்கும் தெரியுமேங்க. அடுத்தவங்க கிட்ட உங்களை யாரு கடன் கேட்க சொன்னா? நான் ஒன்று சொல்றேன், கேப்பீங்களா? கேப்பீங்களா மாட்டீங்களா?
ம்.
டேய், இது தங்கம்டா. விலை என்ன தெரியுமா? ஆறாயிரம் ரூபா. கையில காசு இல்லைன்னு வித்து தண்ணி கிண்ணி அடிச்சிடாதீங்கடா.
ம். உங்களை சரக்கு தான் அடிக்க வேணான்னு சொன்னாரு, ஒரு உயிரை காப்பாத்த வேணான்னு சொல்லலையே.
இல்லை அஞ்சு, இது வேணாம்.
என்ன வேணாம்? ஒரு வயசு பையன் பச்சை தண்ணி குடிச்சா கூட வாந்தி எடுக்குது. ஒரு வயசு சோறு சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது தெரியுமா? சொல்றது கேளுங்க. மழை வேற விடாம அடிச்சுக்கிட்டே இருக்கு. இப்படியே போனா அதை நாம கை கழுவிடுவோமோன்னு பயமா இருக்குங்க.
இல்லை அஞ்சு, நாளைக்குள்ளே எல்லாம் சரியாயிரும். பாரு, வானம் வெளுக்க ஆரம்பிச்சிருச்சு. நாளைக்கு வேற எங்கேயாவது வேலைக்கு போயிட்டு வரலாம்.
ஐயோ, அது அப்புறம் பாத்துக்கலாங்க. பசிய கூட தாங்கிடலாம், ஆனா இது ஒரு உயிர் விஷயம். ஏற்கனவே எனக்கு ஏற்பட்ட அனுபவமே போதுங்க. இந்தாங்க, இதை முதல்ல வித்துட்டு அதை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போங்க. ம்.